நாளும் நல்லவை சிந்தனை துளிகள். இன்றைய சிந்தனை வழி தேடி ஒளி கண்ட பாரசீக கிளி சல்மான் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாரசீகத்தின் அஸ்பஹான் என்ற நகரத்தின் ஐயான் என்ற கிராமத்தில் அந்த ஊரின் மஜூசிகளின் கோயில் தலைமை பூசாரியின் மகனாக பிறந்தவர்கள்தான் இந்த சல்மான் எனும் வாலிபர். அந்த தந்தை இந்த பிள்ளையுடன் வைத்த எல்லை கடந்த பாசத்தின் விளைவாக பெண் குழந்தைகளைப் போல் வெளியே விடாது வீட்டுக்குள்ளாலேயே அடைத்து வைத்து வளர்க்கலானார். இவரும் தமது மூதாதையர்களின் நெருப்பை வணங்கும் மார்க்கத்தில் அதிக ஈடுபாட்டுடன் இருந்தது மட்டுமின்றி அந்த நெருப்பை எரிக்கும் பொறுப்பும் இவர்களின் வசம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே தனது சம்பவத்தை கூறுகிறார்கள். என் தந்தைக்கு அதிக பொருளாதார இலாபத்தை ஈட்டித் தரும் தோட்டம் ஒன்று இருந்தது. அதில் தான் ஓய்வு நேரங்களை கழிப்பார். ஒரு நாள் வேலை மிகுதியால் என்னை தோட்டத்துக்கு அனுப்பினார். நான் செல்லும் வழியில் அழகிய கிறிஸ்துவ ஆலயம் ஒன்றை கண்டேன். அங்கே அவர்கள் புரியும் வணக்கம் என் கவனத்தை ஈர்த்தது. இதற்கு முன் இப்படி நான் வெளியே செல்லாததால் ஏனைய மார்க்கங்களை பற்றிய அறிவு எனக்கு இருக்கவில்லை. உள்ளே நுழைந்த எனக்கு அவர்கள் புரியும் வழிபாடு எனக்கு அதிகம் பிரியமானதாக இருக்க கண்டேன். அன்று மாலை வரை அங்கேயே இருந்துவிட்டு வீடு திரும்பினேன். தந்தை தோட்டத்தை பற்றி என்னிடம் வினவினார். நான் உண்மையை கூறினேன். அதற்கு தந்தை, மகனே, நிச்சயமாக உன் மூதாதையரின் மார்க்கமே சிறந்தது என்றார். அதற்கு இல்லை, நிச்சயமாக அவர்களின் மார்க்கமே சிறந்தது என்றேன். இதனை கேட்டேன் தந்தை நான் மதம் மாறி விடுவேனோ என்று பயந்து என் கால்களில் விலங்கை மாட்டிவிட்டார். நன்றி. அடுத்த தொடர் அடுத்த காணொளியில் காணலாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. தொகுப்பு அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.